இந்த ரெண்டு குண்டு பசங்களும் அந்த மலை குகைக்குள்ள ரொம்ப நாளாக இருக்காங்க. ஆனால் இவங்க பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான வருஷமாக இந்த மலை குகைக்குள்ளே தான் இருக்காங்க. இது என்ன விசித்திரம்னா, இங்கே ஒரு மேஜை துணி ஒன்று இருக்குது. அந்த துணியை விரித்த உடனே என்னென்ன சாப்பாடு வேணுமோ அதெல்லாம் வந்து அந்த துணி மேலே வந்துடும். அதனால அதை சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு தூங்குறது தான் இவங்களோட வேலையே. தூங்கி எந்திரிச்சதுக்கப்புறம் திரும்ப அந்த மேஜை துணியை விரிச்சோடனே திரும்ப அவங்களுக்கு வேண்டிய எல்லா பொருளுமே வந்துடும். இதை வந்து இந்த ரோமன் பார்த்துட்டு ரொம்பவே ஆச்சரியப்படுறான். அவங்கக்கிட்ட ரெண்டு பேர்ட்டையும் நைஸாக பேசி இந்த துணியை எங்ககிட்ட தந்துருங்கன்னு சொல்லிட்டு சொல்ல, இந்த ரெண்டு குண்டு பசங்களும் ஒரு தேங்காய் வர வச்சு அந்த தேங்காய் மூலியமாக அந்த பையனோட மண்டையை உடச்சிடுறாங்க. ஆனால் இவனும் மயங்கி விழுந்துடுறான். அந்த நேரத்தில் பார்த்து ஒரு புத்திசாலித்தனமான ஒரு பொண்ணு ஒன்று வருது. இங்கே நடந்தது எல்லாத்தையும் பார்த்துட்டு ஒரு தண்ணி தண்ணியை அந்த குழாயில் எடுத்து வச்சுட்டு இதில் உங்கள் முகத்தை பாருங்கன்னு சொல்லிட்டு சொல்ல ரெண்டு பேரும் முகத்தை பார்க்குறாங்க. இந்த அளவுக்கு நம்ம ரெண்டு பேரும் வீங்கி போயிருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் தெரியுது, அச்சச்சோ இனிமேல் நம்ம இதெல்லாம் சாப்பிடவே கூடாது, அந்த துணியை நீங்களே எடுத்துக்கோங்க, துணி இருக்கிற வரை தான் நாங்கள் நினச்சதெல்லாம் சாப்பிட்டு இப்படி பெருத்து போயிட்டோம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமும் அந்த துணியை கொடுக்க மனசே இல்லை. அந்த பொண்ணு பின்னாடியும் பையன் பின்னாடியும் ஓடி வர்றாங்க. ஆனால் அந்த குகைக்குள்ளேருந்து வெளியே வர அவங்களால முடியலை. அதுக்கப்புறம் அந்த ரோமன் என்ன செய்கிறான், அந்த துணியை வாங்கிட்டு போய் கடை வீதியில் விரித்து வச்சு அந்த ம துணியில் எல்லா பொருளையும் வர வைக்கிறான். எல்லா பொருளையும் வர வச்சு எல்லாருக்குமே ஏழைகளுக்கெல்லாம் எடுத்து அந்த சாப்பாட்டெல்லாம் கொடுக்குறான். இதை பார்க்குற இளவரசியும் அவங்க அப்பாவும், இங்கே பார்த்தியா இவங்ககிட்ட எல்லாமே இருக்குது, இவனை நீ கல்யாணம் பண்ணிக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இளவரசி கோவமாயிருது. ஏன்னா அவள் வந்து ஏற்கனவே ஒருத்தவனை லவ் பண்ணுறதுனால. உடனே இந்த இளவரசி ஒரு சேலஞ்ச் சொல்கிறான், அந்த மாதிரி நீ நான் என்னை கல்யாணம் பண்ணணுன்னா எங்கள் அம்மாவிட்ட பெர்மிஷன் கேட்டுட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு ரோமன்னு சொல்கிறான். அது ஒன்றும் அவ்வளோ ஈஸி கிடையாது, எங்கள் அம்மா இறந்து ரொம்ப வருஷமாச்சு, நீ அவங்கக்கிட்ட போய் மேலே இருக்கவங்கக்கிட்ட போய் பர்மிஷன் கேட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இவனுக்கு சிரிப்பு தாங்க முடியல. அடுத்து என்ன பண்ண போகிறான்னு பார்க்குறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க.